வெற்றிமாறனோட இயக்கத்தில் விடுதலை டூ அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, சூர்யா அவர்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துலேருந்து ஒரு காட்சி மட்டும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதில் என்ன காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அந்த வாத்தியாருங்கிற கேரக்டர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்து அது தீவிரமாக செயல்பட ஆரம்பிச்சிருப்பார். அப்போ ஒரு போராட்டம் நடக்கும். என்ன போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டியலின வகுப்பை சேர்ந்த ஒருவர் இறந்துருப்பார். அவங்க வழக்கமாக ஒரு ஆற்று பாதையில் தான், அந்த ஓடை மாதிரி இருக்குங்களா, அதில் தான் கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. அந்த ஓடையில் ஆற்றில் நீர் போகிறதுனால அந்த வழியாக போக முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் ஊர் தெரு மக்கள் வசிக்கிற அந்த தெரு வழியாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள் அங்கே உள்ள எல்லோரும் சேர்ந்து இது பண்ணுவாங்க. அது மாதிரியான கொண்டுட்டு போக செய்வாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊர் தெருக்காரங்கெல்லாம் சேர்ந்துட்டு அதை எதிர்ப்பாங்க. இது வந்து இந்த இந்த காட்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமாவில் வந்து மிக அருமையாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதையும் மீறி நீங்கள் அடிங்க அப்படின்னு அந்த தப்படிக்கிறவங்க பறையடிக்கிறவங்கள சத்தமாக அடிக்க சொல்லிட்டு அவங்கள மீறி கொண்டுட்டு போயிடுவாங்க அந்த பிணத்தை வந்து. சரி, இந்த காட்சி வந்து உண்மையிலே நடந்திருக்கா, கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள் வந்து உண்மையிலே இந்த மாதிரிலாம் போடப்பட்டிருக்காங்களா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கலாம், நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், அந்த மாதிரி நடந்திருக்கலாம். ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் இருந்தார் இல்லையா, முன்னாடி தலைவராக இருந்தார் இல்லையா, அவர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து இதே மாதிரி ஒரு காட்சி வந்து நட இது பண்ணிருக்காரு. ஒரு பட்டியலின சமூகத்தை அந்த ஒரு இறந்ததை வந்து பொதுத்தெருவில் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னதை வந்து நான் கொண்டு போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வந்து அங்கே அந்த அந்த இதில் நின்று அந்த பிணத்தை பொது பாதையில் கொண்டு போயிருக்காரு. இது வந்து வரலாற்று உண்மை. ஆனால் இப்போ அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவர் தடமாறி வேற ஒரு பாதையில் வேற ஒரு ட்ராக்கில் போயிட்டார் அப்படிங்கிறது அதுவும் மறுக்க முடியாத உண்மை. இதுக்கு இந்த செயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு தமிழ் குடிதாங்கி அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து சிறப்பிச்சார் அப்படிங்கிறதும் நம்ம பதிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். அம்பேத்கரியம், கம்யூனிசம், பாட்டாளி வர்க்க சிந்தனை, பெரியார் இவர்களெல்லாம் உள்வாங்கி ஆரம்பிக்கப்பட்டதாக சொன்னப்பட்ட இயக்கம் தான் பாமக. ஆனால் இன்று வந்து அவர்கள் வந்து தடமாறி வேற ஒரு திசையில் வேற ஒரு அரசியல் பாதையில் அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து அவங்க தொடர்ந்து அந்த சமத்துவ பாதையிலேயே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டேன். ஏன்னா இப்போ உள்ள தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸ் அவர்கள் எந்த மாதிரி ஒரு அரசியலை முன்னெடுக்காரு அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவருடைய பழைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமத்துவ நோக்கிய பயணமாக தான் இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் அவர் தடம் புரண்டுட்டார் அப்படிங்கிறதும் உண்மை. அதை வந்து இந்த தலைமுறைக்கு நம்ம சொல்லி ஆகணும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. நன்றி.